முதல் நூற்றாண்டு இஸ்ரவேலர்கள், கிபி முதல் நூற்றாண்டு இஸ்ரவேலர்கள் பிரயோஜனம் இல்லாததை பேசி பிரயோஜனம் இல்லாததை செய்து கொண்டிருந்தாங்க. பாருங்கள், அவருடைய அனந்த ஞானத்தின்படி இஸ்ரவேலர்களை தமக்கென்று தெரிந்து கொண்டு அவர்களை மீட்கும் பொருளாக தேவன் அவர் மேல் வைத்த திட்டத்தை நிறைவேற்றும்படியாக அவர்களுக்காக அவருடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் மத்தியிலே பிறப்பிக்க வைத்தார். அவர்தான் கதாநாயகன், அவர்களுக்காக தான் வந்தார். ஆனா அவர்கள் அவரை அறியாததுனால பிரயோஜனம் இல்லாத காரியங்களை பேசினாங்க. ஜெப ஆலயங்கள்ல பிரயோஜனம் இல்லாத காரியங்களை டிஸ்கஸ் பண்ணாங்க, பிரயோஜனம் இல்லாதவைகளை செய்தார்கள். ரொம்ப துக்கமான செய்தி பாருங்க. யாருக்காக சர்வ வல்லமையுள்ள தேவன், வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த தேவன் யாருக்காக தம்முடைய குமாரனை அனுப்பினாரோ அவரை பற்றி பேசுவதற்கு பதிலாக, ஜெப ஆலயத்தில் அவரை பற்றி பிரசங்கம் பண்ணுறதுக்கு பதிலாக எதை பேசுனாங்க? நியாய பிரமாணம், கட்டளைகள், இவைகளை பேசி வாழாமலே போய்விட்டார்கள். இன்றைக்கு இருபது நூற்றாண்டுகள் தாண்டி இருபத்தி ஓராவது நூற்றாண்டிலும் தேவனுடைய சரீரமாகிய சபையானது நைன்டி பர்சன்ட் பிரயோஜனம் இல்லாதவைகளை பேசுகிறார்கள். ஒரு உதாரணம் சொல்லுகிறேன், நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் பாருங்க. இரண்டு நீதிகள் உள்ளன. ஒன்றுக்கு பேரு மனித நீதி அல்லது சுய நீதி. வேதம் எதை போதிக்கிறது? தேவ நீதி. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடணும். His righteousness, it comes only by faith. விசுவாசத்தினால் மாத்திரமே வரக்கூடிய தேவ நீதியை பேசுவதற்கு பதிலாக சுயநீதி, நியாயப்பிரமாணத்தை பிரசங்கிக்கிறது, பத்து கட்டளைகளை பேசுகிறது. ரைட்? பிரமாணங்களும் கட்டளைகளும் அருமையான தேவர்களை நமக்கு ஹெல்ப் பண்ணாது, அது அப்பிரயோஜனமானவை. பிரயோஜனமான கிருபையை பேசுங்க, பிரயோஜனமான புதிய உடன்படிக்கையை பேசுங்கப்பா. இஸ்ரவேலர்களைப் போல முட்டாள்களாக இராதீங்க. முதல் நூற்றாண்டு இஸ்ரவேலர்களை மன்னிக்கலாம். நீங்க தானே இருபத்தோராவது நூற்றாண்டு இஸ்ரவேலர்கள். நீங்க எப்படி இன்னும் பழைய ஏற்பாட்டுக்கு போறீங்க? அநேகர் நினைக்கிறாங்க பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இடையில என்னதுதான் இருக்கு, ஒரே ஒரு வெள்ளை பேப்பர் தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை பிரியமானவர்களே. பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் அநேக காரியங்களிலே வித்தியாசம் உண்டு இல்லையா? நான் ஏன் இதை எடுக்கிறேன்னா பாருங்க, இது ஒரு ஒயிட் பேப்பர்.
சரிங்களா? ரெண்டு ஏற்பாடுக்கு இடையில இந்த ஒயிட் பேப்பர் மாத்திரம் இல்லைங்க, உங்கள் வாழ்க்கையை தலை நேராக்கக்கூடிய புதிய உடன்படிக்கை இருக்கிறது. அது என்ன சொல்லுகிறது? உங்களுடைய கிரியைகளினாலே நீங்கள் நீதிமான் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே செய்து முடித்தாரே, அந்த கிரியைகளை நீங்கள் விசுவாசித்தால் நீங்கள் எப்படி இருப்பீங்க? நீதிமான்களாக்கப்பட்டு விடுவீர்கள். இல்லை ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் கொடுக்கட்டுமா? நீங்கள் என்னைக்கு மறுபடி பிறந்தீர்களோ அப்பொழுது இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை கிரியைகளை விசுவாசித்ததுனால தான் தேவனுடைய பிள்ளைகளானீங்க. அதே போல அதே நாளிலே நீங்கள் முற்றிலுமாக நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். எத்தனை வசனம் வேணும்? ரோமர் ஒன்று, ரோமர் ஐந்து, ரோமர் எட்டு முப்பது, இவையெல்லாம் என்ன சொல்லுகிறது? விசுவாசத்தினாலே நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். இந்த ட்ரூத்தை அறிஞ்ச பாருங்கங்க. என் வாழ்க்கையில் இருந்த வியாதிகள் விலகிவிட்டன, குடும்ப குழப்பங்கள் நீங்கிவிட்டன, கோடிக்கணக்கான ரூபாய் கடன் நீங்கி விட்டதுங்க. அதற்காக தான் நான் ஒரு போதகனான. என்னை வாழ வைத்த தேவன், பேதையாகிய என்னை வாழ வைத்த தேவன், அநேக காரியங்களிலே ஒழுங்கினமான என்னை வாழ வைத்த தேவன் என் மூலமாக உங்களை வாழ வைப்பது அவருக்கு எளிதான காரியம். அதனால தான் உங்கள் முன்னால் நின்று நான் பிரசங்கம் பண்ணுறேன்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.